இப்படி இப்படி பண்ணுவாங்கல்ல அது பேரு டச் அப் சாரி டச் அப் மேடம் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்ன தமாஷ் பண்ற எப்படியோ நம்ம வீடியோ வைரல் ஆயிடும் எல்லாரும் நீ நான் நீ நான் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க இந்த வீட்ல ஒரு அம்மாவா நான் தானே எல்லாருக்கும் இன்டர்வியூ கொடுக்கணும் அதனால தான் ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்கேன் வீடியோ எடுக்க போறோம் வைரல் ஆக போறோம்னு கனவு கண்டீங்க ஆனா இப்படி கனவுலயே வாழாதீங்க வெளில வாங்க வா ஏ ஒரு 5 मिनट्स போ முடிச்சிட்டா ஏய் நைட் ஒழுங்கா தூங்க கூட மாட்டறாங்க சோ फ्रेंड्स யேステン கேட்ட மாதிரி நம்ம இந்த ফুল வந்துட்டு உங்களுக்கு சுத்தி அம்மா ரெடியா இருக்கல வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் கூட நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் हाय फ्रेंड्स வாங்கிட்டேன்

அம்மா தான் அக்கில விட்டு போனை வாங்கிட்டாங்க என்ன ஜே நான் என் புது புடவை பத்தி vlog எடுத்துட்டு இருந்தேன் அப்ப வந்து புடுங்கنا கோவம் வராதா இல்லப்பா இவங்க தான் அப்ப ஃபர்ஸ்ட் நீ தான் புடுங்கنا நீங்க தான் ஃபர்ஸ்ட் நீ தான் போடுங்க நீங்க தான் ஃபர்ஸ்ட் நீ தான் நீங்க என்ன வீடியோ வீடியோன்னு சொல்றீங்க வீடியோ போட்டு என்ன பண்ணப் போறீங்க வைரல் ஆகப் போறோம் வைரல் ஆகி सेलिब्रिटी ஆகப் போறோம் सेलिब्रिटी सेलिब्रिटी ஆவணும் सेलिब्रिटी ஆவணும்னு ரியாலிட்டியை மறந்துட்டீங்கல வீட்ல சமைக்கிறது இல்ல குழந்தைங்க குளிச்சதா இல்லையான்னு கூட தெரியல துணி எப்ப தோச்சம் ஏய் எக்ஸாமுக்கு படிச்சியா வீடு எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா அதெல்லாம் இதுக்கு நம்ம வைரல் ஆகணும்ல உங்களுக்கு இங்க பாருங்க ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்குங்க இங்க வைரல் ஆகணும்னு வாழ்றவனை விட வயிற்றுக்காக வாழ்றவன் தான் அதிகம் நார்மல் லைஃபுக்கு வாங்க இந்த பொழுதுபோக்குன்றது பொழுதே போக்குறதுக்கு இல்ல சும்மா கொஞ்ச நேரத்துக்கு அதை விட்டுட்டு குரங்கு கையில பூமலை கட்ச மாதிரி இந்த போனு நீங்க என்ன இந்த போனை உடைக்கிறது நான் உடைக்கிறேன் ஹே Samma, thank யூ நோ மென்ஷன் இல்ல நாங்க மென்ஷன் தான் பண்ணுவோம் கூட கோலாபரேட் பண்ணுவோம் ஐடி கொடுங்களே ஐடி கொடுத்தா கோலாபரேட் பண்ணுவீங்களா என்ன சொல்றா ஆமா எங்க பத்தியா டான் டடாய் காலையில இருந்து நாங்க கண்டென்ட் பண்ணும்போது நீ பேசுனதெல்லாம் எங்க உனக்கே தெரியாம வீடியோ எடுத்து வச்சிருக்கோம் சம்ம மெசேஜ்லாம் சொல்றபா அதுக்காக தான் உன்னை வெச்சு நாங்க யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்றோம் பேர் என்னன்னு தெரியுமா என்ன பேரு மெசேஜ் மாஸ்டர் ஆமா ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா நீ பயங்கரமா ட்ரெண்ட் ஆக போற உங்க கூட சேர்ந்து நாங்களும் என்ன வச்சா யூடியூப் ஆரம்பிக்கிறீங்களா உங்களை